சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு வந்து 5/3/1970 முரளியுடைய மூணாவது பார்ட் பார்க்குறோம். இதில் மெயினாக பாபா வந்து வில்வ இலையை வச்சு ஞானத்தை கொடுக்கிறாரு. வில்வ இலை வந்து 3 பிரிவுகளாக இருக்கும் இல்லையா? அதனால இன்னைக்கு உங்களுக்கு வந்து 3 சத்தியங்கள் பண்ண வைக்கிறார் பாபா. என்ன சத்தியம்? ஒன்று, எனக்குள்ள நான் சகிப்புத்தன்மையை சகித்துக் கொள்ளும் சக்தியை தாரணை பண்ணுவேன். ரெண்டாவது, கேள்விகளின் வரிசையை முடிப்பேன். மூன்றாவது, அசுர குணத்திலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வேன். இப்போ இன்னைக்கு முரளியுடைய சாரமே இதுதான் இல்லையா? இந்த 3 விஷயத்தை சத்தியம் பண்ண வைக்கிறார். ஆக்சுவலா ஒவ்வொரு முரளியுமே பாபா வந்து ஏதோ ஒரு சத்தியம் தான் பண்ண வைக்கிறார். பாபா சொல்றதெல்லாம் நான் பண்றேன் பாபான்னு சொல்றதான் அர்த்தம். இன்னைக்கு நீங்க இந்த 3 சத்தியம்ன்ற வில்வ இலையை பாபாவுக்கு அர்ப்பணம் பண்ணணும். இப்பதான் தெரியுது ஏன் சிவனுக்கு வில்வ இலையை அர்ப்பணம் பண்றாங்கன்ட்டு. அவங்களுக்கு தெரியல பாவம். பக்தர்கள் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. ஆனா ஞானத்தோடு இந்த விளையாட்டை விளையாடுறது எப்படி அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அது அவங்க வில்வ இலை அர்ப்பணிக்கிறதெல்லாம் ஒரு விளையாட்டா இருக்கு, பொம்மை விளையாட்டு மாதிரி. அதுக்கு அர்த்தம் தெரியாது அவங்களுக்கு, நமக்கு தான் தெரியுது. அதனாலதான் இதோடைய நினைவார்த்தம் பக்தி மார்க்கத்தில் ஒரு பழக்கமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. சிவராத்திரியில அந்த வில்வ இலை அர்ப்பணிக்கிறது.
அந்த வில்வ இலை வந்து 3 முக்கண் மாதிரி இருக்குல்ல பிரதர், 2 கண்ணு மேல இருக்கிறது நெற்றிக்கண், அதே ஷேப்ல இருக்கும் வில்வ இலை.
ஓஹோ, சூப்பர் சூப்பர். ஆமா ஆமா.
அதனாலதான் அதோட நினைவா எப்படி ருத்ராட்ச கொட்டை வந்து அந்த விதையோட நினைவா வச்சுக்கிறாங்களோ அதே மாதிரி இதுவும் முக்கண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
3 கண்ணு மாதிரியே இருக்கு. அதுக்காக தான் அந்த வில்வ இலைய. அது மருத்துவ குணமும் இருக்கு, இந்த மாதிரி விஷத்தை நீக்கிற தன்மையும் அதுக்கு இருக்கு.
ம்
பாபா அதானே பண்ணிட்டு இருக்காரு, நம்ம தூய்மையாக்குறாரு இல்லையா?
சூப்பர் சூப்பர்
நம்ம கிட்ட இருக்க விஷத்தை எடுத்துட்டு அது அந்த இது அதுகிட்டயும் இருக்கு, அந்த பண்பு வில்வ இலைக்கும் உண்டு.
சூப்பர் சூப்பர். ஓ, அது மருத்துவ குணமும் இருக்குது அதுல.
மருத்துவ குணம் இருக்கு, அந்த விஷத்தை நீக்கும் அது.
Super super super. ஏன்னா அந்த பக்தி மார்க்கத்துக்கான விதையை போடுறதே நாம தான் ஆரம்பிக்கிறோம் முதல்ல ஞானத்தின் மூலமாக. பிறகு கண்ணை மூடிட்டு பக்தர்கள் அதை ஃபாலோ பண்றாங்க. இதுக்கு வந்து முஸ்லிம் மதம் ஒரு சிறந்த உதாரணம். அல்லாஹ் ஒருத்தர் தான் கடவுள்வாங்க. அப்புறம் எதுக்கு போய் காபாவில முத்தமிடுறீங்க? முகமது நபி பண்ணாருன்னு நாங்க பண்றோம், அவ்வளவுதான். அவங்க இறை தூதர்கள் அப்படின்றாங்க. உண்மையிலே நம்மள ஒருத்தர் தான் அங்க நபியா பிறந்திருப்பாரு. நம்ம என்ன பண்றோமோ அதை கண்ணை மூடிட்டு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க எல்லா மதத்தினரும். இதுதான் பெரிய ஆச்சரியம்.
கண்டிப்பா ஏதோ ஒரு நேரத்தில் நீங்க இதை பண்ணி இருக்கணும். அதனாலதான் அந்த நினைவார்த்தம் உருவாகி இருக்குது. சுயம் கடவுளே சொல்றார், தாய்மார்களுக்கு வணக்கம், வந்தே மாதரம். வந்தே மாதரம்னா தாய்மார்களுக்கு வணக்கம்னு அர்த்தம். அது அவங்களுக்கு தெரியல, தாய் மண்ணே வணக்கம்ன்றாங்க. ஏதோ மண்ணை தாயின்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த தாய்மார்கள் உருவாக்கிய மண்ணு, அந்த மண்ணை உருவாக்கிய தாய்மார்களுக்கு தான் வணக்கம். மண்ணுக்கா வணக்கம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. அந்த போதை இருக்குதா உங்களுக்கு? நிஜத்துக்கும் பக்தி வந்து இதோடைய நிழல் தான். நிஜத்துக்கும் நிழலுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆனா அந்த நிஜத்தை நான் தான் செய்கிறேன்ற போதை இருக்குதா? சுயம் தந்தையே யாரை எல்லோரும் வணங்குறாங்களோ அந்த தந்தையே வந்து சொல்றாரு, தாய்மார்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். கடவுளே உங்களுக்கு தலை வணங்குறாருன்ற அந்த போதை இருக்குதா? சோ இந்த போதையுடைய அடையாளம் என்ன? சந்தோஷம் உங்க கண்களில் ஜொலிக்கும், முகத்தில் ஜொலிக்கும், வார்த்தையில் ஜொலிக்கும், ஒவ்வொரு நடவடிக்கையிலும் ஜொலிக்கும் இல்லையா? கடவுள் எனக்கு வணங்கினாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல? கடவுள் வணங்கினாரு. உலகமே நான் அல்லாவை தவிர யாரையும் வணங்க மாட்டேன் அப்படி இப்படின்றாங்க. நாங்க அல்லாவையும் வணங்க மாட்டோம், ஆனா அவரு எங்களுக்கு வணங்குவார். அப்ப யாரு உயர்ந்தவர்? <laughs> செம இல்ல இது? சோ எப்ப இந்த சந்தோஷம் உங்களுடைய கண்கள்ல, முகத்துல, வார்த்தையில, செயல்ல தெரியுதோ அப்பதான் பலருடைய துக்கம் நீங்கும். உங்களுடைய சந்தோஷத்தில் தான் பலருடைய துக்கம் முடிவுக்கு வருது. எவ்வளவு பெரிய விஷயம். சோ அந்த மாதிரி தாய்மார்களுடைய அடையாளம் இல்லையா? கடவுளே வணங்கி அந்த தாய்மார்களுடைய அடையாளம் என்ன தெரியுமா? சந்தோஷம்தான். சோ அவங்களுடைய சந்தோஷமான முகத்தை பார்த்தவுடன் மற்ற ஆத்மாக்கள் புன்னகை பூக்க ஆரம்பிப்பாங்க. எவ்வளவு சூப்பரா போதை ஏத்துறார் கடைசியில முடியும் பொழுது இல்லையா? எப்ப அஞ்ஞானி ஆத்மாக்கள் அதிகாலையில எழுந்திருச்சு அந்த மாதிரி முகத்தை, பாபா குழந்தைங்க தாய்மார்களின் முகத்தை பார்த்தாங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்களாம், இன்னைக்கு தொட்டதெல்லாம் துலங்குறதுக்கு காரணம் நான் அதிகாலையில ஒரு ஜொலிக்கிற முகத்தை பார்த்ததுனால அப்படின்னுவாங்களாம். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? அதனால உங்களுடைய முகமே ஒரு பிரபாவத்தை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால உங்க எல்லாருடைய முகத்தை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் சந்தோஷமா ஆயிடுவாங்க.
கோயில்ல நடக்குது இல்ல, அப்படியே அம்மா அம்மான்ட்டு சில கோயில் ஸ்ரீரங்கம், திருப்பதி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கா நின்றுட்டு இருப்பாங்க. ஒரு மாதிரி அப்படியே செத்து போற மாதிரி நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா அப்படியே அந்த தரிசனம் பார்த்த உடனே அவங்க முகமே மாறி போயிடும். நின்னது தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி உங்களை பார்க்குற ஒவ்வொருத்தருடைய முகமும் மாறணும்ன்ற இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை. உங்களை நீங்க அவங்க மூலமா பார்க்கணுன்ற ஏற்கனவே இதை சொல்லியிருந்தார் இல்லையா, அவங்க மற்றவர்களை வச்சு உங்களுடைய முயற்சி நீங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இது நடக்க போகுது. எந்த அளவுக்கு நீங்க உங்களை செக் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ள மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். பலகீனம் இருக்குதா இருக்குதா செக் பண்ணி செக் பண்ணி அதை நீக்கிக்கிட்டே இருக்கணும். எண்ணங்கள், செயல்கள், நேரம், சமஸ்காரம், இந்த நான்கையும் ஒவ்வொரு அடியிலும் செக் பண்ணுங்கன்ற. அப்ப இந்த மாற்றம் நடக்கும். குறிப்பா வீண் விஷயம் உள்ள இருக்கக்கூடாது. அதுதான் மெயினா சொல்றது எல்லா முரளியிலுமே. எண்ணத்தில் வீண் விஷயம் இல்லையா, சக்திசாலியான எண்ணம் இருந்துச்சுன்னா வார்த்தையும் அப்படிதான் இருக்கும், நேரமும் சக்திசாலியா தான் செலவு பண்ணுவீங்க, உங்க சமஸ்காரமே சக்திசாலியா இருக்கும். அப்படி இல்லை பலகீனம் இருக்குதுன்னா செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு அடியிலும் ஏதாவது தேவையற்ற எண்ணம் வருதா, தேவையற்ற வார்த்தை வருதா, நேரத்தை தேவையில்லாம செலவு பண்றேனா, சமஸ்காரம் தேவையில்லாத பழக்கம் இருக்குதா, செக் பண்ணி செக் பண்ணி மாத்துங்க.
பிரதர்.
சொல்லுங்க.
ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாம பிரதர், இந்த வடிவேல் காமெடி வரும், நீ புடுங்குற ஆணி எல்லாமே தேவையில்லாத ஆணிதான்.
ம். ம். <laughs>
அந்த மாதிரி பாபாவை தவிர நம்ம எதை நினைச்சாலும் அது வேஸ்ட் தான்.
கரெக்ட்
அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
கரெக்ட்.
எது நினைச்சாலும்.
அதுதான் பாபா சொல்றாரு, இவ்வளவு நேரம் நீங்க பண்ண எல்லாமே பாவம் தான்ட்டு. ஏன்னா உடல் உணர்வுல இருந்தீங்க, ஆத்ம உணர்வுல இருந்தாதான் நீங்க பண்றது புண்ணிய கணக்குன்றார். சூப்பர். முரளியும் முடிஞ்சிச்சு. சரி சொல்லுங்க, இன்னைக்கு பாபா என்னென்ன சொன்னாரு? சகித்து கொள்ளும் சக்தி மெயினா சொன்னாரு. அது இல்லாதனால்தான் மாயை உங்களை தாக்குது அப்படிங்கிறாரு.
ஆமா. அந்த 3 பாயிண்ட் சொன்னாரு.
ம்.
சகிப்பு கொள்ளும் சக்தி வேணும்.
ம்.
ஏன் என்கிற கேள்விய சுத்தமா எடுத்துடணும்.
ம். ம்.
இன்னொன்னு அன்பின் சக்தி.
கரெக்ட். அப்புறம் குழுவின் சக்தி.
பாராக்காவல். ஆமா, பாராக்காவல் போடணும் அப்படின்னாரு.
ம். ம். கரெக்ட். காவலம் போடணும். கடைசியில துக்கம் அதிகமாகும் போது வருவாங்க அவங்க, ஒரு வினாடியில சந்தோஷத்தை வந்து இங்க அனுபவம் பண்ணணும். அதுக்கு நீங்க சந்தோஷத்தின் சொரூபமா இருக்கணும்.
ம்.
அததான் மெயினா சொல்றாரு. அதுல 1% கம்மியா இருந்தா கூட பலகீனம்ன்றார். உங்களை பார்த்தவுடன் மத்தவங்களுக்கும் உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசை வரணும்ன்ற. எவ்வளவு பெரிய விஷயம். ஆக்சுவலா அந்த இயேசுநாதர் படம், கருணாமூர்த்தி அந்த மாதிரி படத்தை பார்த்து பார்த்து தான் நிறைய பேர் கன்னிகாஸ்திரியா பாதிரியாரா மாறுறது. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு தோணுது. அதே மாதிரி கன்னிகாஸ்திரியை பார்த்தோம் மாறணும்னு நிறைய பேருக்கு தோணும்.
ஸோ அப்படி ஆகணும். உங்களை பார்த்தால் மற்றவர்களுக்கும் நம்மளும் பாபா குழந்தை ஆகணும், நம்மளும் இந்த மாதிரி ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னு தோணணும் அப்படிங்கிறார். ஸோ இதை தான் மெயினாக சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு. கடைசியில் அப்படி அடி வாங்கி வருவாங்கன்றார். அப்போ அவங்க இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே அவங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைச்சிடணும். அந்த துக்கத்திலே மூழ்கி கிடக்கிறவங்களுக்கு. ஸோ இதை தான் பாபா சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு. Okay sister, super. Okay, Om Shanti sister. Thank you.
Om Shanti. Thank you brother.
Om Shanti. ம்.
Thank you sister.
Om Shanti.